சாதாரண பேசுவா. மைக் வேண்டாம். ஏய், நீ சத்தம் போடாதீங்கப்பா. ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு நாளன்று விடுதலை சிறுத்தைகளின் மாநாடு திருச்சி அருகே சிறுகனூரில் நடைபெறுகிறது. வெல்லும் ஜனநாயகம் மாநாடு வருகிற ஜனவரி இருபத்தி ஆறில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பேருரை ஆற்றுகிறார். தேசிய அளவில் திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் சீதாராம் யெச்சூரி, து ராஜா, திபங்கர் பட்டாச்சாரியா ஆகிய இடதுசாரி தலைவர்களும் பங்கேற்று சிறப்புரை ஆற்றுகின்றனர். தமிழ்நாட்டை சார்ந்த கூட்டணி கட்சி தலைவர்களும் உரையாற்றுகின்றனர். இந்த மாநாடு நாட்டை சூழ்ந்திருக்கிற பேராபத்தில் இருந்து மக்களையும் அரசமைப்பு சட்டத்தையும் பாதுகாப்பது என்கிற நோக்கத்தை முன்னிறுத்தி நடத்தப்படுகிறது. இதனையொட்டி தமிழ்நாட்டில் மூன்று திசைகளில் இருந்து சுடர் ஓட்டம் இன்று தொடங்குகிறது. சமத்துவ சுடர் சென்னை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமையகத்திலிருந்து அம்பேத்கர் திடலிலிருந்து இன்று தொடங்குகிறது. அதை தொடங்கி வைத்திருக்கிறேன். நாளை மதுரை மாவட்டம் மேலூர் மேலவளவு விடுதலை களத்திலிருந்து சுதந்திர சுடர், தஞ்சை கீழ்வெண்மணியிலிருந்து சகோதரத்துவ சுடர் ஓட்டம் தொடங்குகிறது. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பது அரசமைப்பு சட்டத்தின் ஜனநாயக விழுமியங்களாகும். சங் பரிவார்களால் இந்த ஜனநாயகத்திற்கு பெரும் ஆபத்து சூழ்ந்துள்ளது. பத்தாண்டு காலத்தில் அவர்கள் செய்திருக்கிற மிக மோசமான அவலமான ஆட்சி நிர்வாகத்தை மூடி மறைக்கிற வகையில், அதிலிருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்புகிற வகையில் மக்களை ஏமாற்றுகிற மோசடி அரசியலில் சங் பரிவார் கும்பல் ஈடுபட்டு வருகிறது. அதன் உச்சமாகத்தான் அயோத்தி ராமர் விழா என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது. வேலைவாய்ப்பு பிரச்சனை, பொருளாதார வீழ்ச்சி, கல்வி, சுகாதாரம், மருத்துவம் போன்றவற்றில் மக்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற துரோகம், உலக அரங்கில் இந்திய அரசுக்கு ஏற்பட்டிருக்கிற பணமதிப்பு வீழ்ச்சி போன்றவற்றையெல்லாம் மறைப்பதற்காகவும் மக்களின் கவனத்தை அவற்றிலிருந்து திசை திருப்புவதற்காகவும் அவர்கள் கையில் ஏந்திருக்கிற ஒற்றை ஆயுதம் ஜெய் ஸ்ரீராம் என்கிற முழக்கம்தான். இப்படிப்பட்டவர்களின் ஆட்சி தொடர்ந்து நீடித்தால் அதானி அம்பானி கும்பல் மட்டுமே இங்கு வலிமை பெற முடியும். அவர்களின் ஆட்சியே தொடர்ந்து நீடிக்கும். ஆகவே இவர்களை ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து அப்புறப்படுத்துவது இன்றைக்கு நாட்டின் மிக முக்கியமான தேவையாக மாறி இருக்கிறது. அதற்காக உருவாகி இருப்பதுதான் இந்தியா கூட்டணி. அந்த கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கும் முதல் தேர்தல் பரப்புரை நிகழ்வாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் ஜனநாயக மாநாடு அமைய இருக்கிறது. இந்த மாநாட்டில் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் பங்கேற்க வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நான் அழைப்பு விடுக்கிறேன்.
நேற்று ஆளுநர் பேசும் பொழுது.